இந்த சாமியார் பையனுக்கு இந்த நேரத்தில் யார் ஃபோன் பண்ணுறான்னு தெரியலையே, பார்ப்போம். ஹலோ
ஹலோ, நமஸ்காரம் சார். நான் கோதை பேசுகிறேன்.
கோதம்மா, எப்படிம்மா இருக்க?
ஏதோ இருக்கேன் சார்.
ஏம்மா ஏன் ஒரு மாதிரியா பேசுற? உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
மனசெல்லாம் ஏதோ குழப்பமா இருக்கு.
என்னம்மா குழப்பம்? என்கிட்ட சொல்ல விருப்பம் இருந்தா சொல்லு. இந்த கிழவனால முடிஞ்சா உனக்கு உதவி பண்றேன்.
என்னோட குழப்பத்தை உங்கள்கிட்ட கொட்டி தீக்கிறதுக்காக தான் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணேன். நாளைக்கு நான் உங்களை சந்திக்கலாமா?
என்ன பார்க்க நேரில் வரியா?
என்ன சார், நான் உங்களை பார்க்க வரக்கூடாதா?
அது ஒன்றும் இல்லை கோதை, இந்த நாளோடைய பார்க்க நீ தேடி வரணுமானு தான் நான் அப்படி கேட்டேன்.
இல்லை சார், நான் உங்களுக்கு சிரமம் கொடுக்குறேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்கோ. எனக்கு கட்டாயமாக உங்களை பார்த்தே ஆகணுமே.
அது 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 வந்து கோதை, நான் உலக நன்மைக்காக 2 மாதம் சேத்திராடாக போகிறேன். நான் போயிட்டு வந்ததும் என்னை வந்து தாராளமாக நீ சந்திக்கலாமே.
சரி சார்.
என்னை இப்போதைக்கு வந்து சந்திக்க முடியலன்னு நினச்சி வருத்தப்படாதம்மா. நீ ஒரு கேள்விக்கு விட தேடி அலைஞ்சுட்டு இருக்க. அது உன் குடும்பத்தை பத்தன கேள்வி, சரிதானே?
ஆமாம் சார்.
அந்த கேள்விக்கு விட உனக்கு ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும், என்ன நம்பு. அதுக்கு இந்த கோவிந்த பொறுப்பு.
என்ன சார், என்ன சொன்னேன்? கோவிந்தனா?
அந்த ஏழுமலையா கோவிந்த வெங்கட்ராம அவன் உனக்கு துணையா இருப்பான்னு சொல்றதுக்கு அப்படி மாத்தி சொல்லிட்டேன். வேற ஒன்றும் இல்லை, தப்பா எடுத்துக்காதம்மா.
ஓ அப்படியா?
அது வந்து கோதை, அந்த கோவிந்தன் பரந்தாமன் உலகத்தை ரசிக்கிற பெருமாள் கண்டிப்பா உனக்கு துணையா இருப்பான். அப்போ நான் போனை வச்சுட்டேன் கோதை.
ஆ சரி சார்.
ஆஹா, நான் பாட்டு கண்ணா பின்னு உளறி வச்சுட்டேனே. கோதை கெட்டிக்காரியாச்சே, கண்டுபிடிச்சிருப்பாளோ?
ஹாய் ரங்கநாதா.
ஹாய், என்ன வரதா வந்து ரொம்ப நேரமாச்சா?
இல்லை இல்லை, ஒரு மணி நேரம் தான் ஆச்சு.
சாரிடா, ஆஃபீஸில் கொஞ்சம் லேட் ஆகிடுது.
That's all right. ஆமாம் ரங்கநாதா, எப்போவுமே உன் மூஞ்சி தேவதாஸ் மூஞ்சி மாதிரி ரொம்ப சோகமாக இருக்கும். இன்றைக்கி என்ன ரொம்ப பிரைட்டாகவும் ஹாப்பியாகவும் இருக்க? Any good news?
ஆமாம், வெரி குட் நியூஸ்.
யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு கம்பெனியில் இந்த வருஷம் லாபம் வந்திருக்கும்.
No no
அப்போது ஏதோ பெரிய கான்ட்ராக்ட் ஒன்று கிடச்சிருக்கும்.
நோ
கண்டுபிடிச்சிட்டேன். உன் மொத பொண்டாட்டியை பற்றி ஏதோ தகவல் கிடச்சிருக்கு. Am I right?
<laughs> no.
I am totally at a loss Ranganatha. சரி, நீயே சொல்லு.
என் ரெண்டாவது மனைவி மாலதியும் என் புள்ள வாசுவும் மனசு மாறி திருந்திட்டாங்க.
நிஜமாவா?
ஆமா.
இந்த மாதிரி நமக்கு தேவையான ரிவர் வாட்டரை பக்கத்து சட்காரன் தரேன்னு சொன்னா கூட நான் நம்புவேன். ஆனால் நீ சொல்கிறத நம்ப மாட்டேன்.
நம்புறது கஷ்டம்தான், ஆனா உண்மை அதுதான்.
என்ன இது மாதிரி அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வராது. கோவிந்தனும் அவன் குரூப்பும் போடுற புது பிளானாக கூட இது இருக்கலாம்.
இது டிராமா இல்லடா, உண்மைதான் என் மனசுக்கு படுது.
அப்போ இதில் எந்த சந்தேகமும் இல்லை உனக்கு?
எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. நீ தான் சந்தேகப்பட்டு கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க.
நான் வக்கீல்பா, சந்தேகப்பட வேண்டியது என் தொழில். கட்சிக்காரன் சொல்றதையும் சாட்சிக்காரன் சொல்றதையும் நான் நம்பினேன்னு வச்சுக்கோ, அப்புறம் என் பொழப்பு என்ன ஆகுது, கேஸ் என்ன ஆகுது?
இந்த விஷயத்துல நீ என்ன நம்பலாம்.
அவங்க திருந்திட்டதா தான் நான் மனப்பூர்வமாக நம்புறேன்.
அப்போ அவங்க திருந்திட்டதுனால உன் ஃபர்ஸ்ட் ஒய்ஃபை தேடுற முயற்சி அம்போதான் இல்லையா?
நோனோ, அவளை தேடுற முயற்சியில எந்த மாறுதலும் கிடையாது. மாலதி கூட அதுல சந்தோஷம்தான்.
ஸோ ஒரு பிரச்சனை தீர்ந்தது.
<laughs> அதோட சூட்டோட சூடா வாசுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்கன்னு மாலதி சொன்னா.
Very good. அப்புறம் என்ன, உடனே பண்ணிட வேண்டியதானே?
பண்ணிடலாம். ஆனாலும்
என்னப்பா இது, பண்ணிடலான்னு இப்பதான் சொன்னேன், அப்புறம் ஆனான்னு இழுக்கிற?
எனக்கு குரு மாதிரி ஒரு சாமியார் இருக்கார். மாலு மானம் திருந்தினத்தை பத்தியும் வாசுவுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணுங்கிறத பத்தியும் அவர்கிட்ட செல்போன்ல நான் பேசினேன்.
ஓஹோ, காரு, பங்களா, செல்போன் இதெல்லாம் வச்சிருக்கிற சாமியாரா? அப்படின்னா யோசனை சொல்ல வக்கீலை விட அதிகமாக சார்ஜ் பண்ணுவாரே.
<laughs> இல்லடா, அவர் காசு பணத்துக்கெல்லாம் ஆசைப்படுற சாமியார் இல்லை. செல்போனு கூட அவர் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் வாங்கி கொடுத்தது தான். ஏன்னா அவர் ஒரு நாள் இருந்த இடத்துல மறுநாள் இருக்கிறதில்ல, அதனால தான்.
சரி, அவர் அப்படி என்னதான் சொன்னாரு?
மாலதியும் வாசுவும் சொல்றதை நம்ப வேண்டாம், வாசுவுக்கு இப்ப அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டான்னு சொன்னார். அதான் ஆச்சரியமா இருக்கு.
இதுல என்ன ஆச்சரியம்? நான் சந்தேகப்பட்ட மாதிரி அவரும் சந்தேகப்பட்டிருக்காரு.
இல்ல வரதா, பிரத்தியாரை பத்தி இந்த மாதிரி தீர விசாரிக்காம அபிப்பிராயம் சொல்ற பழக்கம் அவர் கிடையாது.
அவர் செல்போனை எடுத்து வேற யாராவது பேசியிருந்தா
ஆனா அது எப்படி சாத்தியப்படும்?
சாத்தியப்படும் சான்ஸ் இருக்கு.
எப்படி?
ஒரு நாள் கோவிந்தன் என் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தான். அப்ப அவனுக்கு ஒரு ஃபோன் வந்தது. அந்த ஃபோனில் இவன் சாமியார் மாதிரி பேசினான். நான் கூட அவனை கிண்டல் பண்ணேன், என்னால் சாமியார் மாதிரி பேசுறேன்ட்டு. அவன் அதுக்கு சரியா பதில் சொல்லாமல் ஏதேதோ சொல்லி மழுப்பிட்டான். உங்ககிட்ட பேசினது ஏன் அந்த கோவிந்தனா இருக்கக்கூடாது?
சாமியார் செல்போன் கோவிந்தகிட்ட எப்படி போயிருக்கும்?
திருடி இருப்பான் கோவிந்தன், எதுக்குன்னு துணிஞ்சவன். ஆமா, நீ சாமியாருக்கு வாங்கி கொடுத்தது என்ன செல்போன்?
அது சாதாரண சீப் வெரைட்டிப்பா.
அன்னைக்கு கோவிந்தன் பேசினதும் சாதாரண செல்போனில் தான். ஆமாம், கோவிந்தன் வச்சிருக்கிற சொந்த செல்போன் அது லேட்டஸ்ட் மாடல். ஆனால் அதில் அவன் பேசலை. எனக்கு தெரியும் ரங்கா,
என்னது இது, புது கதையா இருக்கே.
கவலைப்படாத. சாமியாரை நேரில் ஒரு தரம் போய் பாரு, எல்லாம் கிளியர் ஆகிட போகிறது.
அவர் எங்க இருக்காருன்னு இப்ப கண்டுபிடிக்க முடியாதுடா.
ஆமாம், இத்தனை வருஷம் முதல் பொண்டாட்டி தேடினேன், அவளை தான் உன்னால் கண்டுபிடிக்க முடியல. இந்த சாமியாரையாவது கண்டுபிடிங்க.
டேய் சே, ரோட்ல நின்றுட்டு மொத பொண்டாட்டி ரெண்டாவது பொண்டாட்டின்னு சும்மாரா.
I'm சாரிடா. சரி, நான் உன்னை அப்புறம் பார்க்குறேன். இந்த மாதிரி all the best.
Okay okay
Okay, I'll see you again.
okay, thank you. Okay okay.
Yes sir.
கோதை, என்னுடைய கேபினுக்கு வாம்மா.
Okay sir. Excuse me sir. Sir, நீங்கள் கேட்ட அந்த புது ப்ராஜெக்டோட பிளான் டீட்டெயில்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டேன் சார்.
நான் இந்த ஃபைலுக்காக இப்போ உன்னை கூப்பிடல கோதை. ஒரு விஷயத்தை பற்றி உன்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக தான் கூப்பிட்டேன்.
சொல்லுங்கள் சார்.
உனக்கும் கண்ணனுக்கும் நான் ஒரு சாமியாரை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சேனே, ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஓ, நல்லா ஞாபகம் இருக்கு சார். நேற்று கூட நான் அவர்கிட்ட பேசினேன்.
நேற்று அவரை நீ மீட் பண்ணியா கோதை?
இல்லை சார், மீட் பண்ணலை, ஃபோனில் தான் பேசினேன்.
அப்படியா?
ஆக்சுவலாக அவரை மீட் பண்ணுறதுக்காக தான் சார் நான் அவருக்கு ஃபோனே பண்ணியிருந்தேன். ஆனால் அவர் தான் ஏதோ 2 மாசமாக உலக நன்மைக்காக க்ஷேத்ராடனம் போயிருக்கேன்னு சொல்லிட்டார். என்ன சார், ஏதாவது பிரச்சனையா?
எனக்கு எதுவும் புரியலை கோதை, ஒரே குழப்பமா இருக்கு. ஏன் கோதை, சாமியார்கிட்ட பேசுகிறப்போ அவர் குரல்ல ஏதாவது வித்தியாசம் தெரிஞ்சுதா?
அவரோட குரல் மட்டும் இல்லை சார், அவர் பேச்சுலேயும் வித்தியாசம் தெரிஞ்சுது.
என்ன கோதை சொல்கிற?
ஆமாம் சார், வழக்கமாக நான் அவர்கிட்ட பேசும்போது அவரோட குரல்ல ஒரு நிதானமும் தெளிவும் இருக்கும். அதோட அன்பும் அக்கறையும் கலந்துருக்கும் சார். ஆனால் நேற்று அவர்கிட்ட நான் பேசினப்போ அவர் குரல்ல ஒரு வித்தியாசமும் தடுமாற்றமும் எனக்கு தெரிஞ்சுது.
அப்படி என்ன வித்தியாசமும் தடுமாற்றமும் தெரிஞ்சுது?
சொல்கிறேன் சார்.
நீ ஒரு கேள்விக்கு விடை தேடி அலைஞ்சிட்டு இருக்க. அது உன் குடும்பத்தை பத்தன கேள்வி, சரிதானே?
ஆமாம் சார்.
அந்த கேள்விக்கு விட உனக்கு ரொம்ப சீக்கிரமாவே கிடைக்கும், என்ன நம்பு. அதுக்கு இந்த கோவிந்த பொறுப்பு.
அந்த ஏழுமலையா கோவிந்த வெங்கட்ராம அவன் உனக்கு துணையா இருப்பான்னு சொல்றதுக்கு அப்படி மாத்தி சொல்லிட்டேன்.
என்ன சார் ரொம்ப குழப்பமா இருக்குல்ல?
இல்லை கோதை, இப்போ நான் தெளிவாயிட்டேன்.
தெளிவாயிட்டேளா? என்ன சொல்றேள் சார்?
உன்கிட்ட ஃபோனில் பேசுனது சாமியார் இல்லை, கோவிந்தன்.
எனக்கும் லேசா அந்த சந்தேகம் இருந்தது சார். ஏன் சார், ஆனா பெரியவரோட செல்போன் கோவிந்தன்ட்ட எப்படி சார் போச்சு?
அதுதான் எனக்கும் தெரியல. ஆனால் பேசுனது கோவிந்தன் தான்.
எப்படி சார் அவ்வளோ தெளிவா சொல்றேள்?
கோதை, என் குடும்ப விவகாரம் எல்லாம் உனக்கு நன்னாவே தெரியும். கோவிந்தன் பேச்சை கேட்டுண்டு என் மனைவி என்னை மதிக்காம துச்சமாக நினைச்சிட்டு இருந்தா. என் புள்ள வாசு என் பேச்சை கேட்காம பொறுக்கியா தெரிஞ்சுட்டு இருந்தா. அவ ரெண்டு பேரை பற்றி நான் கவலைப்படாத நாளே இல்லை. ஆனால் கொஞ்ச நாள் முன்னாடி என் மனைவி மகனும் திருந்திட்டாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் கோதை. என் பையன் வாசுவுக்கு சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு என் மனைவி சொன்னதையும் நான் ஏத்துண்டேன். இதை பற்றி சாமியார்கிட்ட பேசி அவருடைய அபிப்பிராயத்தை கேட்கலான்னு ஃபோன் பண்ணேன்.
இத்தனை நாளா உன் மன நிம்மதியை கெடுத்துக்கிட்டத உன் மனைவி மாலதி இப்ப திடீர்னு தெரிஞ்சிட்டானா அதுல ஒரு உள்நோக்கு இருக்கு ரங்கநாதா. இன்னும் சொல்ல போனா உன் மச்சனை விட உன் மனைவியும் மகனும் ரொம்ப மோசம் ரங்கநாதா. நான் சொல்றதை கேளு. உன் மகனோட கல்யாண விஷயத்தை இப்போதைக்கு தள்ளி போடு.
சாமியார் ஏன் இப்படி சொல்றாருன்னு புரியாம நான் ரொம்ப குழம்பி போயிட்டேன் கோதை. ஆனா சாமியார் மாதிரி இந்த கோவிந்தன் பையன் தான் என்கிட்ட பேசி குழப்பியிருக்கான்.
ச்சே, இந்த கோவிந்தன் ஏன் சார் இப்படி எல்லாம் பண்றார்? இதனால அவருக்கு என்ன லாபம்?
என் குடும்பத்தில் நிம்மதி வந்துட்டா அவன் நிம்மதி பறி போயிடுமேன்னு பயந்துட்டான். கோதை, ஃபோனில் பேசுனது கோவிந்தன் தான்னு நான் இவ்வளவு உறுதியாக சொல்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு. எனக்கு வரதன்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான். அவன் பெரிய கிரிமினல் லாயர். அந்த வரதன் கோவிந்தனுக்கு ஃப்ரெண்டு தான். அவனை நேற்று நான் மீட் பண்ணேன்.
ஒரு நாள் கோவிந்தன் என் ஆபீஸ்க்கு வந்திருந்தான். அப்ப அவனுக்கு ஒரு ஃபோன் வந்தது. அந்த போன்ல இவன் சாமியார் மாதிரி பேசினான். நான் கூட அவனை கிண்டல் பண்ணேன், என்னால சாமியார் மாதிரி பேசுறேன்ட்டு. அவன் அதுக்கு சரியா பதில் சொல்லாம ஏதேதோ சொல்லி மழுப்பிட்டான்.
கரெக்ட் சார், இது அந்த கோவிந்தனோட வேலை தான் சார். இப்போ என்ன சார் பண்றது?
அந்த கோவிந்தனை இனிமே இப்படி விடக்கூடாது. ராஸ்கல், முதல்ல அவனை விரட்டி அடிக்கணும்.
ஆனா அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு சார். முதல்ல அந்த பெரியவர் எங்க இருக்காருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும் சார்.
ஆமாம் கோதை, அவருக்கு கோவிந்தனால ஏதாவது ஆபத்து வந்திருக்குமான்னு தெரியல.
ஐயோ, அந்த பெரியவர்கிட்ட நீங்க வாங்கி கொடுத்த செல்போனும் இப்ப இல்ல. அவர் எங்க இருக்கார்? அவர் எப்படி கண்டுபிடிக்கிறது? அவருக்கு என்ன ஆச்சோ?